இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் 14. திரையில் தெரியும் இருவரையும் எரித்துவிடும் அளவுக்கு கோபத்தில் கொதித்தாள் அவள். அந்த சிறு அறையில் குறுக்கும் நெடுக்குமாக அலைந்தவள் கட்டிலில் படுத்துறங்கும் நரேனை கண்டு எரிச்சலானாள். டேய் நரேன், இங்க பாருடா, எழுந்து இது என்னன்னு பாரு. நேத்து பார்ட்டிக்கு போயிட்டு நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்து கவுந்து கிடக்குற இடியட் என்றவனை கோபமாக அடிக்க அவனோ அவள் அடிப்பது உரைக்காத அளவுக்கு அரைபோதையில் கிடந்தான். சனியே, நான் என்ன இவன் அழகுல மயங்கியா கல்யாணம் பண்ண? இவனை கல்யாணம் பண்ணி இவன் வீட்டுக்கு போனா அவங்க அண்ணன் கல்யாணம் பண்ணாம இருக்கான், கூடவே அவன் சம்பாத்தியம் இருக்கு, காலமெல்லாம் கால் மேல கால் போட்டு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு கணக்கு போட்டா திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு கூட்டிட்டு வந்து வீட்டுல சொல்லாம வந்துட்டேன், என் சம்பளத்துல தாராளமா வாழலான்னு சொல்றான் இடியட். இவன் காசை வச்சு மாசம் 2 பார்ட்டிக்கு போக முடியுமா? பிரீமியம் பாஸ் விலை தெரியுமா இவனுக்கு? சரியான கிறுக்கு. அண்ணன் கோடியில சம்பாதிக்கிறான், அவனை பிடிச்சுக்கிட்டு வாழ தெரியாம இவனுக்கு பார்த்த பொண்ண அண்ணன் கல்யாணம் பண்ற அளவுக்கு விட்டுட்டு வந்திருக்கான் மடையன். இப்போ அவன் பொண்டாட்டி குழந்தைன்னு போனா அவன் காசு எப்படி வரும்? இது என்ன குடும்ப சொத்தா பங்கு போட்டு வாங்க? ஐயோ, இப்போ என்ன செஞ்சு இதெல்லாம் சரி பண்ணுவேன்? பேசாம இவனை கழட்டி விட்டுடலாமா என்று மனதில் பாதியும் புலம்பல் மீதியுமாக உரைத்தவள் வேறு யாரும் இல்லை, நரேன் காதலித்து கரம் பிடித்திருக்கும் லேகா. போதை தெளிந்து எழுந்த நரேனிடம் சுரேந்தர் நந்தினி வீடியோவை யூடியூபில் காட்ட அவனோ, நல்லதா போச்சு, அந்த பொண்ணு மட்டும் அண்ணாவை கல்யாணம் பண்ணலனா எங்க அம்மா என்ன கண்டந்துடமா வெட்டி போட்டிருப்பாங்க. எங்க அம்மாவை பார்க்கவே முடியாம போயிடுமோன்னு நினைச்சேன். அண்ணன் கல்யாணம் பண்ணதுக்கு நான் காரணம்னு நினைச்சாவது கொஞ்ச நாள் கழிச்சு எங்க அம்மா என்னோட பேசுவாங்க என்று சொல்லிவிட்டு குளிக்க உள்ளே சென்றான். என்ன சொல்றான் இவன்? இப்ப அவங்க அம்மா கிட்ட பேசுனா மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள போக முடியுமா? உள்ள போயிட்டா போதும், காசை எப்படி கரெக்ட் பண்ணுன்னு லேகாவுக்கு தெரியாதா என்று கோணலாக சிந்தித்தவள் நரேனின் வருகைக்காக காத்திருந்தாள். அவன் முகத்தை துடைத்தபடி வந்து, இன்னும் நீ ஃபுட் ஆர்டர் பண்ணலையா லேகா என்று சலித்துக் கொண்டு தாங்கள் தங்கியிருக்கும் ஹோட்டலின் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனில் அழைத்து அவனுக்கு வேண்டியதை கூறி வைத்தான். ஏன் நரேன், எவ்வளவு நாள் இப்படி ஹோட்டல்ல தங்கி இருக்கிறது? எப்ப என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவ என்று மெல்ல அவனிடம் அவன் வீட்டுக்கே செல்வது பற்றி பேச்செடுத்தாள்.
பரவாயில்ல லேகா, ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்கிட்ட முகம் கொடுத்து பேசிட்ட. நான் கூட உனக்கு என் மேல உள்ள கோபம் போகாதான்னு நினைச்சேன் என்றவளை தன் அருகில் இழுத்தான். 10 நாட்களாக அவன் தன் கனவை கலைத்துவிட்ட கோபத்தில் அவனை நெருங்காமல் நெருங்கவும் விடாமல் பார்வையால் சுட்டெரித்து ஒரு வார்த்தையும் பேசாமல் தவிர்த்தவள் இன்று தனக்கு காரியமாக வேண்டும் என்றதும் சற்றே வளைந்து அவன் போக்கில் சென்றாள். உன் மேல கோபம் இல்ல நரேன், வருத்தம் தான். இதே வீட்டுல பேசி உங்க அம்மா அண்ணா சம்மதத்தோட கல்யாணம் நடந்திருந்தா எவ்வளவு மரியாதையா மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஊர்ல உள்ள விஐபி எல்லாம் வந்து வாழ்த்தி நமக்கு எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். ஆனா நீ திடீர்னு வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ்னு சொல்லி கையெழுத்து போட சொல்லி கோவில வச்சு கல்யாணம்னு சொன்னதும் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல என்று வாகாக அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு கொஞ்சல் மொழியில் பேசினாள். என்ன கேட்காம பண்ணிட்டாங்கன்னு கோபத்துல நானும் பண்ணிட்டேலேக்கா. ஆனா அப்புறம்தான் மறுபடி வீட்டுக்கே போக முடியாதுன்னு உரைச்சுது. சரி உன்னோட தனியா இருந்துக்கலாம் தான் நான் நினைச்சா, நீ என்னடான்னா அம்மா அண்ணா கூட சேர்ந்துதான் இருக்கணும்னு சொல்ற. என்ன பண்றதுன்னு புரியாம தான் இன்னும் ஹோட்டல்லையே இருக்கேன் என்று அவன் மனதில் நினைத்ததை மறைக்காமல் கூறினான். அதற்குள் அவன் கேட்ட உணவு வகைகள் வந்துவிட அதுவரை அமைதியாக இருந்தவள், டே எங்கடா எனக்கு சாப்பாடு என்று கோபம் கொள்ள, நீ சாப்பிடலையா? எனக்கு எப்படி நீ தெரியும்? நான் எனக்கு மட்டும்தான் ஆர்டர் பண்ண, உனக்கு வேணா சொல்லு, 10 நிமிஷத்துல கொண்டு வருவாங்க என்று சொல்லிவிட்டு அவன் போக்கில் உண்ண லேகா கடுப்பானாள். இதற்காகவே வீட்டிற்கு செல்ல வேண்டும், வேண்டிய வகைகளை செய்ய சொல்லி கேட்டு உண்ண முடியும். இங்கே என்னதான் கிடைத்தாலும் அதில் வீட்டின் சுவை இல்லை என்று நினைத்தவள் அடுத்து எப்படி காய் நகர்த்துவது என்று யோசிக்கலானாள். அங்கு விழா முடிந்தும் நந்தினியால் நகர முடியாத நிலை. விஐபி இருக்கையில் இருந்தவர்கள் அவளிடம் நலம் விசாரித்தபடி இருக்க அவளுக்கோ மீனாவை விட்டுவிட்டு நிற்கிறோமே என்று தவிப்பாக இருந்தது. மீனா இன்னும் அதே இருக்கையில் அமர்ந்து கொண்டிருந்தாளே தவிர எழுந்து நந்தினி அருகில் வரவில்லை. அதுவே நந்தினிக்கு சங்கடத்தை கொடுத்தது. அவளாலும் மீனா அருகில் செல்ல முடியவில்லை. ஏற்கனவே திருமண விவரம் கூறவில்லை என்று காலையில் முகத்தை திருப்பியவள் இப்போது கணவன் யார் என்பதும் இப்போது அவள் இருக்கும் நிலையும் இனி மீனாவை சமாதானம் செய்வது எளிதன்று என்று நினைத்தாள் நந்தினி. கான்சர்ட் முடிந்ததும் அதன் ஒருங்கிணைப்பாளர்கள், பங்கு கொண்டவர்கள், பின்னால் நின்று வேலை செய்தவர்கள் என்று அனைவரையும் பார்த்து பேசி நன்றி கூறிவிட்டு சுரேந்தர் வரும் வரையிலும் நந்தினி சிலரால் சூழப்பட்டே இருந்தாள்.
அனைவரும் சுரேந்திரன் இசையில் பாடிய பாடகர்கள், அவர் இசையமைத்த படத்தின் இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் என்று ஆள் மாற்றி ஆள் நின்று அவளுடன் பேச அவளுக்கும் நகர முடியாத நிலை. அவளை பார்த்து கொண்டே வந்த சுரேந்தர் கண்களில் கடைசி இருக்கையில் அமைதியாக அமர்ந்திருந்த மீனாவை கண்டதும் சிந்தனை வயப்பட்டவனாக கூட்டத்தின் கவனத்தை கலைக்காமல் மீனா அருகில் வந்து அவளுக்கு முன்னே இருந்த நாற்காலியை அவளை நோக்கி திருப்பி போட்டு அமர்ந்தான். நந்தினியையே கண்ணுற்ற மீனா தன் எதிரில் அமர்ந்த சுரேந்தனை கவனிக்க தவறினாள். என்று தொண்டையை கணித்ததும் திடுக்கிட்டு திரும்பிய மீனா ஆச்சரிய அதிர்ச்சி அடைந்தாள். மேடையில் தொலைவில் பார்க்கும்போதே விசிலடித்து கரகோஷம் செய்து முத்தங்களை பறக்கவிடும் மீனாவுக்கு எதிரில் வந்து அமர்ந்ததும் வார்த்தை வர மறுத்ததோடு கண்களை அவன் முகத்தை விட்டு நகர்த்த முடியாமல் ஸ்தம்பித்தாள். நீங்க தான் எதுவோட close friend Madurai, I mean Meenakshi, am I correct என்று அவள் முகத்தை அவன் நோக்க அவள் தலை மட்டும் ஆம் என்பதாக அசைந்தது. உங்களை பத்தி எதுவும் சொல்லியிருக்கா? இப்ப உங்களுக்கு அவ மேல சம கோபம் அப்படிதானே என்றதும் மனதிலிருந்த உண்மை அப்படியே தலை வழியாக ஆமென்று ஆட்டி சொல்லிவிட்டு பின் அவள் கணவனிடமே கோபம் என்பதா என்று குழம்பி இல்லை என்று தலையசைத்தாள். அவ கல்யாணமானது யாரோடன்னு சொல்லல. அப்புறம் என்ன பத்தி பேப்பர்ல துணுக்கு வந்ததை பத்தி அவகிட்ட சொன்னப்போ அத பத்தி கூட மூச்சு விடலையேன்னு செம கடுப்பா இருக்கா என்றதும் அதே ரியாக்ஷன் கொடுத்த அவளை கண்டு <laughs> என்று வாய்விட்டு சிரித்தவன், ஏமா நீ பேயடிச்ச மாதிரி முழிக்கிற, நார்மலாரு, எங்க என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசு என்று அவளை ஊக்க, இது நிஜமா என்றாள் வாய் பிளந்து. மீண்டும் சிரித்த சுரேந்தர், எஸ் இது நிஜம்தான். நீ ஒய்ஃப முறைச்சு பார்த்ததை நான் பார்த்தேன். உன் ஃப்ரெண்டு கூட சண்டை போட உனக்கு முழு உரிமை இருக்கு, நான் அதுல தலையிட மாட்டேன். ஆனா நான் அறிவிப்பு கொடுக்கற வரைக்கும் யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். அதனாலதான் அவ உனக்கு சொல்லியிருக்க மாட்டா. மத்தபடி என் ஃப்ரெண்டு மீனாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நம்ம விஷயத்த சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான்னு என்கிட்ட அவ சொன்னா என்று கூறியவன் இன்னும் தன்னை திகைப்போடு பார்த்து கொண்டிருந்த மீனாவின் தோளில் தட்டி, கொஞ்சம் நெஜ உலகத்துக்கு வாமா மீனா, நானே என்கிட்ட சும்மா வர்ற ப்ரீபாஸ் எல்லாத்தையும் தள்ள ஆள் இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அழகா அதை தள்ளிவிட ஒரு தர்ஷினி மாதிரியே இன்னொரு மச்சினிச்சி கிடைச்சிருக்கன்னு சந்தோஷப்பட்டா நீ என்னமோ என்னை பேய் மாதிரி பாக்குற. நான் போய் நந்தினியே அனுப்புறேன், இனிமே அந்த ப்ரீபாஸ் எல்லாம் என்ன பண்றது என்று யோசித்தபடி எழுந்தவனே மாமா என்று வேகமாக அழைத்தாள் மீனா. அது அப்படிவா வழிக்கே, என் என்ட்ரி கொடுக்காத ஷாக்க ஒரு ப்ரீபாஸ் கொடுக்குது பாரு என்று சிரிக்க, நீங்க இப்படிலாம் பேச மாட்டீங்களே, உங்களை பத்தி எவ்வளவு இன்டர்வியூல எவ்வளவு பேர் சொல்லி கேட்டிருக்கேன், நீங்க இப்ப புதுசா தெரியுறீங்க என்று மீனா கூற, பாட்டு பாடின கவனிக்கலையா, என்ன முழுசா மாத்திட்டா உன் ஃப்ரெண்டு என்று சிரித்த சுரேன், இருமா நான் போய் அவளை அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரேன், இல்ல அவளை கேள்வி கேட்டு காதுல ஓட்ட போட்டுருவாங்க என்று வேகமாக நந்தினி இருந்த இடம் நோக்கி சென்றான். அங்கே இயக்குனர் ஒருவரும் நடிகை ஒருவரும் மட்டுமே எஞ்சி இருக்க சுரேன் வந்ததும், என்ன சுரேந்தர் சார், கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இப்படி யங் அண்ட் சாமிங்கா ஒரு பொண்ணை புடிச்சிட்டீங்க, உங்களுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு சார் என்று இயக்குனர் அவரை கேலி செய்வதாக நினைத்து எடக்கு மடக்காக பேச, அதுவரை அமைதியாக இருந்த நந்தினி முறைக்க அவளின் கரத்தை அழுந்த பிடித்தவன், கண்டிப்பா எனக்கும் மச்சம்தான் கதிர்வேலன் சார். அவங்க யங் அண்ட் சாமிங் மட்டும் இல்ல, கராத்தே, சிலம்பம், ஜூடோ கூட தெரிஞ்சு டேலண்டட் பர்சன் என்று அழுத்தமாக கூற அவர் வாயை இழுத்து மூடிக்கொண்டார். மீனாவுக்கும் நந்தினிக்கும் அவன் அவரை கையாண்ட விதத்தில் சிரிப்பு பீறிட்டது. நடிகை சுவிதா குமார் வெகு இயல்பாக நந்தினியுடன் பேசியவர், come home Mrs Surender, we will have a nice time என்று மென்மையாக அணைத்து விடை பெற்றாள். மீனா அருகில் நிற்பதைக் கண்ட நந்தினி அவளிடம், ஏய் சாரிடி, உனக்கு இன்விடேஷன் கொடுத்து சர்ப்ரைஸா சொல்ல நினைச்சேன், ஆனா இவர் இப்படி அனௌன்ஸ் பண்ணுவார்னு எனக்கு தெரியாது, உனக்கு சொல்லக்கூடாது நான் நினைக்கலடி என்று அவள் கரத்தை பற்றி தவிப்பாய் உரைக்க, அதெல்லாம் மாமா சொல்லிட்டாங்க, முதல்ல செம்ம கோவத்துல உன் மேல எதையாவது போடுற ஐடியாவில தான் இருந்தேன், ஆனா மாமா வந்து இனிமே ப்ரீ பாஸ் எல்லாம் எனக்கே கொடுக்கறேன்னு சொன்னதால போனா போகுது, இப்படி ஒரு ஆஃபர் இவளால தானேன்னு உன்னை சும்மா விடுறேன் என்று நக்கல் அடித்தாள். அடி, உனக்கு எவ்வளவு லொல்லு இருக்கோ என்று அடிக்க கையோங்கி விட்டு அப்படியே நிறுத்தினாள். சாரி இந்தர், பழைய ஞாபகத்துல பண்ணிட்டேன், இனி வெளியிடத்துல கவனமா இருப்பேன், அதுக்குள்ள யாரும் போட்டோ எடுத்திருக்க மாட்டாங்களே என்று கேட்டதும் அவளை தோளோடு அணைத்தவன், அட எடுத்தா எடுக்கட்டும், நீ நீயா இரு எதோ என்று கூறி அவளையும் மீனாவையும் அழைத்து கொண்டு அவ்விடத்தை விட்டு அகன்றான். இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.